Rajaselvi. இன்றைக்கி என்னோடய கிச்சனில் வெண்டைக்காய் புளிக்குழம்பு. வெண்டைக்காய் 3/4 கிலோ, சின்ன வெங்காயம் 100 கிராம். வெண்டைக்காய் குட்டி குட்டி பீஸாக வெட்ட வேண்டாம், கொஞ்சம் பெரிய பீஸாக வெட்டிக்கலாம். நல்லெண்ணெய், கடுகு வெந்தயம் போட்டுடலாம். கடுகு வெந்தயம் போட்டாச்சு. சின்ன வெங்காயம், வெங்காயம் வதங்கிடுச்சு. வெண்டைக்காய் போட்டுடலாம். வெண்டைக்காய் போட்டுடலாம். வெண்டைக்காய் பீஸ் வந்து வெட்டுறது கொஞ்சம் பெரிய பீஸாக வெட்டணும். அப்போ தான் எடுத்து சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும், ரொம்ப உடஞ்சி போகாது. அப்படியே வதங்கட்டும். தக்காளி, தக்காளி 150 தக்காளி. வெண்டைக்காய் குழம்புக்கு குழம்புல பொடி 2 ஸ்பூனு இல்லை 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். மல்லிப்பொடி 1 ஸ்பூன் போடலாம். புளிக்கரைசல் ஊற்றிடலாம். புளி ரொம்ப ஊற்ற தேவையில்லை, ஏன்னா தக்காளி நிறைய போட்டுருக்கனால. இந்த வெண்டைக்காய் குழம்பு எங்கள் அம்மா வைப்பாங்க. அப்படி ஒரு கொதிக்க கொதிக்க சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் அம்மா ரொம்ப காரம் சேர்க்க மாட்டாங்க, புளிப்புலாம் ரொம்ப சேர்க்க மாட்டாங்க. ஆனால் டேஸ்ட்டு அப்படி ஒரு டேஸ்ட்டில் வந்துடும் எங்கள் அம்மா செய்யும்போது. தண்ணி சேர்த்தாச்சு. இன்னும் ஒன்றே ஒன்று தான் போடணும். தேங்காய் அரைச்சி ஊற்றினா முடிஞ்சு போச்சு. இன்னும் உப்பு போடலை, லாஸ்ட்டில் உப்பு போட்டுக்கலாம். 3/4 கிலோ வெண்டைக்காய்க்கு 4 தக்காளி இல்லை 5 தக்காளி கணக்கு 150 இல்லை 200 கிராம் தக்காளி போடலாம். சின்ன வெங்காயம் 100 கிராம் போட்டிருக்கேன். நல்லெண்ணெய் 75 ml. கடுகு வெந்தயம் நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டு சின்ன வெங்காயத்தை போட்டுட்டு வெட்டி அப்போ கொஞ்சம் வதங்கினோடனே வெண்டைக்காய் பெரிய பீஸாக கொஞ்சம் வெட்டி வச்சுக்கிறத போட்டு அதையும் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளி போட்டு வதக்கிட்டு நல்லா வதங்கினோடனே மல்லிப்பொடி 1 ஸ்பூன் போடலாம். குழம்பு மிளகா பொடி 1.5 இல்லை 2 ஸ்பூன். புளிக்கரைசல் அதுக்கப்புறம் ஊற்றியாச்சு. இன்னும் கூட இந்த புளி கொஞ்சம் மிச்சம் வச்சுருக்கேன். இதுவே புளி கொஞ்சம் கூடி போதும்னு தோணுது. டேஸ்ட் பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு தெரியல. நான் புளி ரொம்ப சேர்க்க மாட்டேன். புளி சேர்த்தா அந்த குழம்பு வந்து புளிச்சிக்கிட்டு இருந்த மாதிரி இருக்கும். அந்த குழம்போட டேஸ்ட் கிடைக்காது. அதுதான் புளிப்பெலாம் போதும். நான் தேங்காய் ஊற்றும் போது தண்ணி வந்து கரெக்டாக சேர்த்துக்கலாம். தேங்காய் ஒரு சில்லு அளவுக்கு, ஒரு சில்லு இல்லை 1.25 சில்லு அளவுக்கு போட்டுக்கலாம். அதுக்கு மேலே போட வேண்டாம். தேங்காய் ரொம்ப வந்து நல்லா இருக்காது. இருக்கேன் இந்த பாரு, இப்போ பாரு, தேங்காய் அரைச்சாச்சு. உப்பு போட்டலாம். வெண்டைக்காய் சாப்பிட ரொம்ப ரொம்ப நல்லது, மூளைக்கு நல்லது. அதனுடைய கொலகொலப்பு தன்மை தான் நம்ம வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது பண்ணும். அதனால வந்து ரொம்ப வந்து வெண்டைக்காய் போட்டு எண்ணெய் ஊற்றி வதக்கக்கூடாது. லைட்டாக 4 கிண்டு கிண்டி உடனே அந்த மாதிரி குழம்பு வச்சிடணும். அது மாதிரி பொரியல் பண்ணும்போது அதே மாதிரி தான். எண்ணெயில் வந்து இப்போ ரொம்ப ஃப்ரை பண்ண மாதிரி பருக்கணும்னா அந்த சத்துக்கள்லாம் வீணாயிரும். வெண்டைக்காய் பச்சையாக சாப்பிடலாம். முதல் நாள் நைட்டு 4க்கு 2 கீரி கீரி தண்ணியில் போட்டு சொன்னோம். அடுத்த நாள் காலையில் குடிச்சோம். இல்லைன்னா காலையில் ஒரு 5 மணி 4 மணிக்கு அப்படி போட்டால் கூட பரவாயில்ல. ரொம்ப புளிப்பு தன்மை ஏறினா ஏறிடும். நைட்டே ஊற வச்சோம்னா இப்படி செஞ்சாலும் அந்த சத்துக்கள் நம்மளுக்கு கிடைக்கும். நான் அந்த வெண்டைக்காய் குழம்பு வைக்கும்போது பச்சையாகவே 2 வெண்டைக்காய் சாப்பிட்றேன். முழங்காலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் வந்து இரும்பு சத்து நிறையா இருக்குது. இதனுடைய கொலகொலப்பு தன்மை இதனுடைய சத்துக்களே. அந்த வளவளப்பு தன்மை போகடாமல் நம்ம வந்து அதை சாப்பிட்றணும். பச்சையாக சாப்பிட்டா அப்படியே கிடைக்கும். ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸாக கூட பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம வந்து 2 பீஸ் கொடுத்துடலாம். ஏன்னா ரொம்ப ரொம்ப நல்லது பண்ணக்கூடியது வெண்டைக்காய். இந்த வெண்டைக்காய் குழம்பு கொதிக்க கொதிக்க வச்சு சுட சுட சாப்பிடணும். அந்த வெண்டைக்காய் பீஸ் எடுத்து சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். சாஃப்டாக அப்படி இருக்கும் அந்த ஒவ்வொரு பீஸும். இந்த பெரிய பீஸு பார்த்தீங்களா, அது சுட சுட சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதான் வந்து டேஸ்ட் கொடுக்குறதுக்கு. உப்புலாம் கரெக்டாக பார்த்துடலாம். உப்புலாம் போதும்.
வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வெண்டைக்காய் குழம்பு வச்சு கொதிக்க கொதிக்க அந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்ணும். டேஸ்ட் அருமையாக இருக்கும். இந்த குழம்புக்கு சாதம் வந்து வித விதையாக இருக்கணும். வெள்ளை அரிசியும் வித விதையாக இருந்தால் டேஸ்ட் நல்லாயிருக்கும், குழையக்கூடாது. ஒவ்வொரு வாயும் சாப்பிடும்போது அந்த வெண்டைக்காய் வந்து முழு பீஸை எடுத்து அப்படியே வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதுதான் வெண்டைக்காய் குழம்பு செஞ்சு காட்டின வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ராஜசெல்வி. மேலும் இந்த வீடியோக்களை அப்டேட் பண்ண தொடர்ந்து பாருங்கள் என்னோடய ராஜசெல்வி சேனலில். இதில் நிறைய சமையல் பண்ணுற வீடியோக்கெலாம் எடுத்து போடுறேன். விதவிதமாக வந்து வீட்டில் செய்கிற சாப்பாடு எல்லாமே செஞ்சு காட்டுறேன். சத்துள்ள சாப்பாடாக வந்து செஞ்சு வீடியோ எடுத்து போடுறேன். தொடர்ந்து பாருங்கள் என்னோடய சேனலை.